அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 2 போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அத்தியாயம் 6. பகவதி கீதை. நாம் எப்படி பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்தோம் என்பதே புரியாமல் கோவிலுக்குள்ளே நுழைந்தான் ரவிவர்மன். மங்கிய அகல் விளக்கு வெளிச்சத்தில் அவன் கண்களுக்கு இரண்டு முகங்கள் தெரிந்தன. ஒன்று பகவதி அம்மன் திருமுகம், இன்னொன்று சூலாயுதத்தில் பாய்ந்து கிடந்த ராமவர்மனின் முகம். பகவதி அம்மன் ருத்ர தாண்டவம் ஆடுவது போல் அவன் கண்களுக்கு தெரிந்தது. தர்மத்தை காட்டுக்கு அனுப்பிய சண்டாளனே, உனக்கு புத்தி புகட்டவே இங்கு அழைத்து வந்தேன். உத்தமர்கள் அவதரித்த சேரமான் பெருங்குடியில் அதமனாக அநியாயக்காரனாக பிறந்தவன் நீ. நமது சம்பிரதாயங்களின் பகைவன் நீ. வஞ்சியின் மகுடம் உன் தலையில் ஏறு முன்னாலே சேரமான் பரம்பரைக்கு நியாயம் வழங்கப்படும். அதுவும் உன் கண் முன்னாலேயே வழங்கப்படும். பேசுவது பகவதி அம்மன்தானா? ரவிவர்மனுக்கு அப்படித்தான் தோன்றிற்று. உடனே ஓவென்று ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. ரவிவர்மன் திரும்பி பார்த்தான். சூலத்தில் தொங்கியபடியே ராமவர்மன் பேசினான். ஆசை நிறைவேறிவிட்டதா? அரண்மனை கைக்கு வந்துவிட்டதா? ஆள், அம்பு, பரிவாரம், யானை, சேனை எல்லாம் உன் கையிலா? கேரள சிங்க வளநாடாகிய வஞ்சிமாபுரத்து மாவேந்தரே, மகுடாபிஷேகத்திற்கு நாள் குறித்தாகிவிட்டதா? அரசிளங்குமரன் மார்த்தாண்டவர்மன் வனத்திலே துடிக்கிறானா? உங்கள் ஆனந்த நர்த்தனம் உற்சாகமாக நடக்கிறதா? ரவிவர்மன் உடல் நடுங்கிற்று. ராமவர்மன் சூலத்தில் இருந்தபடியே தன் உடலை ஒரு சுழற்று சுழற்றினான். அவன் உடலில் இருந்து இரத்தம் பீரிட்டு ரவிவர்மனின் முகத்தில் அடித்தது. இந்த இரத்தத்தில் என்ன வாசனை வருகிறது? சேரமான் வீட்டு உப்பு வாசனை வருகிறதா? அது செஞ்சோற்று கடனை உங்கள் முகத்தில் எழுதுகிறதா? நன்றி கொன்ற பாதகர் உடம்பில் இரத்தம் ஓடாது, கழுநீர் ஓடும். நான் சேரமான் வீட்டு நாய்க்குட்டி. வஞ்சிமாபுரத்து வேந்தரே, அமர்வதற்கு இடம் தேவையென்றால் அரண்மனைதானா கிடைத்தது? இந்த அம்மன் கோயில் விசாலமாக இருக்கிறதே, வேணாட்டு பத்மநாப சுவாமி கோயிலில் வேண்டிய இடம் இருக்கிறதே. இரண்டும் தேவையில்லை என்றால் மேற்கு கடலலை கரையேறி கரையேறி உம்மை அழைக்கிறதே. சூழ்ச்சியால் பதவி பெற்றவன் அதை கண்ணீரோடு ஒரு நாள் இழக்க வேண்டியிருக்கும்.
ஆட்சியை தவறாக அடைந்தவன் வீழ்ச்சிக்கும் தயாராக இருக்க வேண்டும். அரசர் பெருமானே, உங்கள் அந்தரங்கங்கள் அரங்கேறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. சந்திர சூரியர் காலம் வரை உங்கள் தலைமுறை வஞ்சியை ஆளப்போகிறது என்று கனவு காணாதீர்கள். ஒரு நாள் சகலமும் மற்று சந்ததியும் மற்று நீங்கள் வெளியேற வேண்டியிருக்கலாம். என்ன ஏழை நாய்க்குட்டி இவ்வளவு குரைக்கிறது என்று எண்ணுகிறீர்களா? இது இருப்பவன் பேசினால் வெறும் பேச்சு. ஆனால் இப்போது நீங்கள் கேட்பது இறந்தவனின் ஆத்மா பேசும் பேச்சு. ஆன்மா பொய் பேசாது. புறப்படுங்கள். உங்களுக்கு துணையாக அன்னை பகவதியின் சூலம் கூடவே வந்து கொண்டிருக்கும் என்று ஓங்கி சிரித்தது ராமவர்மனின் சடலம். உடனே படாரென்று தலை தொங்கிற்று. ரவிவர்மன் வியர்க்க விறுவிறுக்க தட்டு தடுமாறி படிக்கட்டில் ஏறினான். சூலம் முதுகில் குத்தி வெளியே தள்ளுவது போல் தோன்றிற்று. ஐயோ அம்மா அம்மா என்று அலறினான் ரவிவர்மன். என்ன என்ன என்று திடுக்கிட்டு எழுந்து அவன் அருகில் அமர்ந்தாள் யூஜியானா. நான் எங்கே இருக்கிறேன் என்று கேட்டான் ரவிவர்மன். என் வீட்டில்தான். எப்படி வந்தேன்? சிறிது நேரத்திற்கு முன்பு பிரம்மை பிடித்த மாதிரி வந்தீர்கள். நான் தான் கதவை திறந்தேன். ஒன்றும் பேசாமல் உள்ளே நுழைந்து படுக்கையில் படுத்தீர்கள் என்றாள் யூஜியானா. வியர்த்திருந்த அவனது முகத்தை அவள் துடைத்து விட்டாள். அவன் மீண்டும் கட்டிலில் சாய்ந்தான். அவள் அவன் மார்பில் சாய்ந்தாள். அத்தியாயம் 7. பகலில் இரவு. எனக்கு பயமாக இருக்கிறது. என்னை கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டுவிடு என்று கெஞ்சினாள் கோதை. பயப்படாதே. சிலரது இரத்தத்தின் மேலேதான் தர்மம் உருவாக முடியும் என்பதற்கு அடையாளமே இந்த சிவப்பு வெளிச்சம். என்ன வேட்டுவ பெண் தர்மத்தை பற்றி பேசுகிறாளே என்று எண்ணுகிறாயா? தர்மம் இப்போது காட்டுக்குதான் வந்திருக்கிறது. அது எங்கள் இதயங்களில் குடிக்கொண்டிருக்கிறது என்றாள் அவள். அதை பற்றியெல்லாம் விரிவாக பேச என்னால் இப்போது முடியாது. இப்போது என்னை கொண்டு போய் விட்டுவிடு என்று கலங்கினாள் கோதை. உன் மாமா குலசேகர ஆழ்வார் எங்கே இருக்கிறார் தெரியுமா? அவர் திரு கண்ணபுரத்திற்கு வந்துவிட்டார். பாவம், இன்னும் கொஞ்ச காலம்தான் அவர் இருப்பார் என்றாள் அந்த பெண். உடனே பயத்தை மறந்த நிலையில், எங்கே, திருக்கண்ணபுரத்திலா என்று கேட்டாள் கோதை. ஆம், திருக்கண்ணபுரத்தில் கொஞ்ச நாட்கள் இருப்பார். இந்த திவ்ய தேசத்திலும் அவர் பூத உடல் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கும் என்றாள் அந்த பெண். அதென்ன ஆரூடமா என்று கேட்டாள் கோதை. ஆம், நான் தான் நன்றாக கணிப்பேன் என்றாள் அவள்.
அப்படியென்றால் இந்த வனத்திலிருந்து எங்களுக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்று சொல்ல முடியுமா? அதை நான் உனக்கு சொல்லக்கூடாது. ஆரூடத்தில் உள்ள ரகசியமே அதுதான். ஒருவருடைய வாழ்வை பற்றி அடுத்தவர்களிடம் கூறலாமே தவிர அவர்களிடமே சொல்லக்கூடாது. ஒருவேளை உன் மாமன் குலசேகர ஆழ்வாரை நான் சந்திக்க நேர்ந்தால் அவரிடம் அதை சொல்வேன் என்றாள் அவள். எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நீ ஒரு சூன்யக்காரி. தயவு செய்து என் உயிரை காப்பாற்றி கொண்டு போய் விட்டுவிடு என்றாள் கோதை. நான் ஒரு சூனியக்காரிதான். சூனியத்திலேதான் என் ராஜாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மட்டும் என்ன, சூனியத்தில் தொடங்கி சூனியத்தில்தான் முடிய போகிறீர்கள் என்றாள் அவள். தாயே, இவ்வளவு ஆழமான தத்துவங்கள் எல்லாம் எனக்கு புரியாதம்மா என்றாள் கோதை. ஒரு நாள் உனக்கு புரியும். சரி வா, உன்னை கொண்டு போய் விட்டு விடுகிறேன் என்று முன்னால் நடந்தாள். கொஞ்ச தூரம் நடந்ததும் ஒன்றை மறந்துவிட்டேன், கொஞ்சம் நில் என்றாள். கோதை நின்றாள். இப்போது இருக்கிற நிலைமையிலே நீடிக்கும் என்று நீ கருதாதே. இதோ இந்த வேரை வாயில் போட்டுக்கொள் என்று ஒரு வேரை கொடுத்தாள் அந்த பெண். ஏதோ ஒரு சக்தி அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் போல் தோன்றிற்று. வாங்கி வாயில் போட்டுக்கொண்டாள். வேட்டுவ பெண் மீண்டும் முன்னால் நடந்தாள். இப்போது அவள் நடந்து செல்வதாக கோதைக்கு தோன்றவில்லை. ஒரு வேங்கையின் மீது சவாரி செய்து கொண்டு போவது போல் தோன்றிற்று. குடில் அருகே வந்ததும் நீ உள்ளே போ என்றாள் அந்த பெண். அவளையே திரும்பி பார்த்தபடி உள்ளே நுழைந்தாள் கோதை. உள்ளே ஒரே இருட்டு. பிரபு, பிரபு என்று அழைத்தாள் கோதை. பதில் இல்லை. வெளியிலே அந்த பெண் சிரிக்கும் சத்தம் கேட்டது. மீண்டும் பிரபு, பிரபு என்று கத்தினாள் மெல்லிளங்கோதை. பதிலில்லை. தன் நாயகனை காணவில்லை என்று முடிவு கட்டினாள் கோதை. அடிவயிறு வலிக்க பிரபு என்று ஓங்கி கத்தினாள். என்னம்மா என்று எழுந்து உட்கார்ந்தான் மார்த்தாண்டவர்மன். பக்கத்தில் படுத்தபடியே திருத்திருவென்று விழித்து கொண்டிருந்தாள் கோதை. அந்த பெண் போய்விட்டாளா என்று கேட்டாள். எந்த பெண் என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். என்னை அழைத்து கொண்டு போனாளே, சிவப்பு மூக்குத்தி, அவள்தான் என்றாள் கோதை. உன்னை யாரும் அழைத்து கொண்டு போகவில்லையே என்றான் மார்த்தாண்டவர்மன். பின் நான் நான் என்று இழுத்தாள் அவள். குருதேவரின் ஆசிரமத்தில் இருந்து வந்ததும் உன் முகம் வியர்த்திருந்தது. உனக்கு மயக்கம் வருவது போல் எனக்கு தோன்றிற்று. உடனே உன்னை படுக்க வைத்து நான் விசிறிக் கொண்டிருந்தேன். நீ தூங்கிவிட்டாய். எனக்கும் இந்த பகல் பொழுதில் தூக்கம் வந்தது. நானும் தூங்கிவிட்டேன் என்றான் மார்த்தாண்டவர்மன்.
பகவானே, பட்டப்பகலிலும் ஒரு கனவா? பிரபு, யாரோ ஒரு பெண் அரசர் திருக்கண்ணபுரம் வந்திருப்பதாக எனக்கு சொன்னாள். அது உண்மையாயிருக்குமா? பகல் கனவு பலிக்குமா என்று கேட்டாள் கோதை. பகல் கனவு அர்த்தமில்லை என்றுதான் சொல்வார்கள். கனவிலே வந்த பெண் திருக்கண்ணபுரம் என்று குறிப்பிட்டே சொன்னாளா என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். ஆமாம் பிரபோ என்றாள் கோதை. தூரத்தில் ஏதோ ஆரவாரம் கேட்டது. பதைப்போடு ஒரு சீடன் உள்ளே வந்தான். உங்களை தேடிக்கொண்டு ரவிவர்மனின் சேனைகள் இந்த காட்டுக்குள் வந்திருக்கின்றன. என்னோடு வாருங்கள் என்றான் அவன். அவர்கள் இருவரும் அவசர அவசரமாக எழுந்து அவன் பின்னே சென்றார்கள். அத்தியாயம் 8. திருமகள் தரிசனம். ஞான பக்குவத்தின் இடையிலும் ஊசலாடிக் கொண்டிருந்த குலசேகர ஆழ்வாருக்கு ஏதோ ஒரு சக்தியின் ஆதர்சம் தம்முள் விளைவது போல் தோன்றிற்று. மெதுவாக அவர் கண்களில் அழகிய மகாலட்சுமியின் உருவம் ஒன்று தோன்றத் தொடங்கிற்று. அவர் சூழ்நிலைகளை மறந்தார். மீண்டும் ஒரு புதிய உலகத்தில் இருப்பது போன்ற பிரம்மை அடைந்தார். அம்மா, நான் கனவு கண்டவளும் கண்ணில் காணாதவளுமாகிய மகாலட்சுமியைப் போல் தோற்றமளிக்கும் நீ யார்? செல்லும் இடமெங்கும் பல்வேறு வடிவங்களில் எனக்கு காட்சி தருவது நீதானா என்று கேட்டார். மகனே, நானே மகாலட்சுமி, நானே சீதா, நானே நளாயினி, நானே அனுசுயை, நானே கண்ணகி. பிரதிபிம்பங்களில் தோற்றம் அளிக்கும் எனது ஆன்ம வடிவத்தையே நீ தரிசிக்கிறாய் என்று இறைவனை நம்பி அரசு துறந்து வந்தாயோ அன்று முதல் உன்னை நான் தொடர்ந்து வருகிறேன். மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நீ பிறந்தபோது உனக்கு மங்களமாக ஆரத்தி எடுத்தது உன் அன்னை அல்ல, நானே. உன்னை மடியில் வைத்து கொஞ்சியதும் நானே. தாய்ப்பாலோடு தமிழ்பால் ஊட்டியதும் நானே. குடத்து நாகத்தில் கைவிட்டு ஆட வைத்த குலசேகரா, உனக்கு நான் காட்சி தர வேண்டும் என்பது என் நாயகன் திருமாலின் ஆணை. வைகுந்த வாசல் உனக்காக திறக்க அதற்கு முன்பு நீ வாழ்கின்ற வாசலிலேயே உன்னை சந்திக்க வேண்டும் என்பது என் விருப்பம். மனிதர்கள் தாங்களே பின்னிக்கொண்ட சிலந்தி வலையில் தாங்களே சிக்கிக்கொண்டு தவிப்பதற்கும் காரணம் என் கைகள் வழங்கும் செல்வத்தின் மீது வைக்கும் ஆசைதான். கருவிலேயே திருவை பெற்ற நீயோ ஒரு கணத்திலே அதை உதறும் சக்தி பெற்றாய். எனினும் இகவாழ்வின் துயரங்கள் உன்னையும் விடவில்லை.
அகம் புனிதமாயிருப்பினும் புறம் தூசி படிந்து கிடந்தால் இகம் வெறுத்து போகும். உன்னை சுற்றிலும் முட்களே முளைத்திருக்கின்றன. மன்னர் குலசேகரன் மாஞானி ஆனதற்கு பின்னரும் அவனை பெரும் துயரம் சூழ்ந்ததென்றால் என்ன பாவமோ எக்காலம் செய்ததோ? கண்ணபுரத்தானை காக்குந்தனை தாலாட்டி வண்ணமிகும் தமிழ் பாடல் வழங்கிய உன் மனஞானம் எண்ணமெனும் மத யானையால் ஏறி மிதிக்கப்படுகிறது. எனினும் லோகநாயகன் உன்னை அறிவான். திருவஞ்சிக்களத்தில் சீராட்டப் பெற்ற குழந்தை திருக்கண்ணபுரத்தில் இறுதி யாத்திரை செய்ய வேண்டும் என்பது மாலவனிட்ட ஆணை. நடந்து வந்த காலடி சுவடுகளுக்காக நீ ஏங்காதே. சுவடு தெரியாமல் நடந்து போகப் போகும் வைகுந்த வாசலை நினைத்துக்கொள். உனது பரம்பரைக்கு நேர்ந்த இன்னல் உனது தலைமுறையிலேயே தீரக்கூடியதல்ல. உனது பெரும் பயணத்தின் முடிவில் அது தீரக்கூடும். உனது கலக்கத்தை தவிர்ப்பதற்காகவே நான் இங்கு அனுப்பி வைக்கப்பட்டேன். உன்னால் மணம் முடிக்கப்பட்டவளும் ஒரு மைந்தனை ஈன்ற பின் மடிந்தவளுமாகிய பாண்டிய ராஜகுமாரி வைகுந்தத்தின் தலைவாசலில் உனக்காக காத்திருக்கிறாள். நாட்கள் எண்ணப்படுகின்றன. நாழிகை அளந்து நடந்து நீ அணிந்திருந்த திரு ஆபரணங்களை திருமாலுக்கு சாத்தி மகிழ்ந்தாய். இனி உன்னையே மாலையாக்கி அவன் திருமார்பில் ஊசலாட விடு. அந்த சிவப்பு மூக்குத்தி செம்பொன் மேனியால் ஒரே மூச்சில் பேசி முடித்தாள். பச்சை மாமலை போல் மேனியும் பவளவாயும் கமல செங்கண்ணும் படைத்த அச்சுதன் நாயகி அவளே என்பதனை குலசேகர ஆழ்வார் அகத்தே உணர்ந்தார். திருவை துறந்த ஞானியை திருமகள் காப்பாற்றுவாள் என்று அவருக்கு தோன்றிற்று. பாதாதி கேச பரியந்தம் அவர் அவளை உற்று நோக்கினார். வேதங்களால் அளக்க முடியாதவளும் விவேகத்தை கடந்த விவேகியுமான அரங்கனின் நாயகியை அவர் தம்மை மறந்து வணங்கினார். அவளை எல்லோரும் காண வேண்டும் போல் அவருக்கு தோன்றிற்று. வாய்விட்டு சீடர்களை அழைத்தார். ஆனால் வார்த்தைகள் வெளிவரவில்லை. தாயே, என் குரல் ஏன் அடைப்பட்டு விட்டது என்று கேட்டார். மகனே, எனது திருக்காட்சி உனக்கு மட்டுமே. இது உன் பாடல்களில் இடம்பெற முடியாது. உன் சீடர்கள் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன். பல கோடியில் ஒருவராக பிறக்கும் வைணவ ஞானிகளின் மகா மந்திரத்தில் நான் 2 எழுத்துக்களாக நிற்கிறேன். என் 8 வடிவங்களும் அவர்களை பின்தொடர்கின்றன. எட்டி பார்ப்போர் கண்ணுக்கு நான் எட்ட மாட்டேன். எட்டும் வரை விடமாட்டேன் என்று சொல்லுவோர் சொல்லை நான் தட்ட மாட்டேன். இந்த தரிசனம் உன்னோடு இருக்கட்டும். இதுவே உன் தீர்க்க தரிசனமாக இருக்கட்டும்.
மரணம் உன்னால் உணரப்படும் போது மறுபடியும் என் நினைவு வரும். அடுத்த கணம் திருப்பாற்கடல் அலைகளின் மீது உன் பாதங்கள் நடந்து வரும். இந்த திருமகள் சமேதராய் திருமகள் நாதன் உனக்கு காட்சியளிப்பான் என்றாள் அவள். தாயே, வைகுந்த வாசல் திறக்கும் முன்னாலே என் மைந்தனை ஒரு முறை நான் காண்பேனா என்று கேட்டார் குலசேகர ஆழ்வார். மகாலட்சுமி சிரித்தாள். மகனே, பற்றை நீ அறுக்கிறாய், அது மறுபடியும் ஒட்டிக்கொள்கிறது. தந்தை மகன் என்ற உறவு கால காலங்களுக்கும் நிரந்தரமாகிவிட்டால் உலகம் வெறும் சந்தையாகிவிடும். பிறப்பை கொடுத்துவிட்டு இறப்பை எடுத்துக்கொள்ளும் நிலை மட்டும் பூமியில் இல்லாதிருந்தால் பகவானின் இயக்கமே பொய்யாகிவிடும். உன்னை நீ உணர்ந்து கொள்ளும்போது உன்னால் உருவாக்கப்பட்ட தலைமுறைகளை நீ மறந்துவிட வேண்டும். சிருஷ்டியின் நோக்கம் பரிபூரணமாக உணரப்பட்டால்தான் திருஷ்டியில் ஞானம் வரும். உனது காலத்தின் முடிவை உணர்த்தவே நான் தோன்றினேன். எனது வேலை முடிந்துவிட்டது. உனது தாயும் தந்தையும் மனைவியும் வைகுந்தத்தில் உனக்காக காத்திருக்கிறார்கள். நான் விடை பெறட்டுமா? கலங்கிய கண்களோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தார் குலசேகர ஆழ்வார். தாயே, என் மரணத்தின் நாளிகையை குறித்தே சொல்லிவிடலாமா என்று கேட்டார். அதை நான் உனக்கு சொல்லிவிட்டால் மீண்டும் பந்த பாசங்கள் தோன்றிவிடும். இவர்களையெல்லாம் விட்டு பிரிய போகிறோமே என்று ஒவ்வொருவர் முகமும் நினைவுக்கு வரும். யோகியை கடைசி காலத்தில் ரோகியாக்குவது என் வேலையல்ல. அந்த நாளிகை எது என்பதனை உன் சிந்தையே ஒரு நாள் சொல்லிவிடும் என்றாள் அவள். குலசேகர ஆழ்வாருக்கு அப்போதே கண்கள் செருகுவது போல் தோன்றிற்று. அது தூக்கமா சாக்காடா அவரால் உணர முடியவில்லை. சந்தியா காலத்து மணி ஓசை கோயிலில் எழுந்தபோது குலசேகர ஆழ்வார் கண் விழித்தார். பள்ளி எழுந்தார். இரவில் ஏதோ நடந்தது போல் அவருக்கு தோன்றிற்று. முன்பு அவர் முன் தோன்றிய உருவங்கள் அவர் நினைவில் இருந்தது போல் இரவில் நடந்த நிகழ்ச்சி அவர் நினைவில் இல்லை. திரும்ப திரும்ப யோசித்தார். யார் வந்தார்கள், என்ன பேசினார்கள், எதையும் அவரால் உணர முடியவில்லை. இது ஊமை கண்ட கனவு என்று காலை கடமைகளுக்காக அவர் அறையை விட்டு வெளியேறினார். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.